தொடர்வோம் அறக்கட்டளை மற்றும் Ungal Pandiyamma இணைந்து செயல்பட உள்ளோம்.
இயல்வது கரவேல் என்ற கூற்றுக்கிணங்க இன்னைக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஐம்பது பெண்கள் ஐம்பது ஆண்களுக்கு வேட்டி மற்றும் சேலை நாங்கள் கொடுத்தோம்.
Ungal Pandiyamma நண்பர்களோடு இனி சமூக சேவையை தொடர்வோம். வணக்கம் மக்களே. ஸோ அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு வீடியோ பார்த்தீங்க. ஸோ அதுலேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி நாங்கள் சாலையோர மக்களுக்கு இன்னைக்கு வந்து பெண்களுக்கு சேலையும் ஆண்களுக்கு வேட்டியும் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு.
ஆமா.
ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து ரெண்டு ஈவெண்ட்டு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெயிண்டிங் ஷாப் வந்து ஓப்பனிங்கு. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெவன்ஸ் ஃபார் அனிமல்ஸ்னு ஹெச்எஃப்ஏ இது டாக் அடாப்ஷன்ஸ்க்காக ஒரு ஈவெண்ட்டு.
அடாப்ஷன்.
ஸோ அது ரெண்டு முடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து அதோட சேர்த்து உணவு வச்சு கொடுக்கலான்னு ஒரு பிளான்ல இருந்தோம்.
ஆமா.
அதனால இப்போ மணி பத்து மணி ஆனனால அவங்களுக்கு அதில் சாப்பாடு சேர்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ், அதாவது biscuit and water bottle, so இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால நம்மளோட மக்களுக்கு நம்ம அதை கொடுக்கறதுக்காக கிளம்பிட்டோம். பிரதிபா ரெடியா?
ம் எஸ்.
ஸோ பின்னாடி வேஷ்டி சட்டை எல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களா?
வேஷ்டி ரெடியா இருக்கு, சாரி ரெடியா இருக்கு, water bottle, snacks கொடுக்க வேண்டியது மட்டும் தான் மிச்சம்.
Very good, very good.
Yes.
இன்னும் இன்னும் கொஞ்சம் வாட்டர் பாட்டில் வந்து டிக்கில இருக்கு. ஸோ ஏன்னா பக்கத்து பக்கத்தில் மொத்தமாக வைக்க முடியாதனால அதில் வச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் thodarvom trust ோட ஆக்டிவிட்டியில் இது first video.
Okay. Yes, first video.
So அதாவது நிறையா பண்ணிட்டோம், நிறைய வீடியோஸ் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் பாண்டியம்மாவும் தொடர்வும் இணைந்து, அதாவது உங்கள் பாண்டியம்மாவும் தொடர்வும் இணைந்து போஸ்ட் பண்ணக்கூடிய முதல் video.
சரி சரி.
Thank you so much Ungal Pandiyamma. So
Thank you so much. தொடருவோம் அறக்க அறக்கட்டளை.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பான்சர் பண்ணது வந்து Ungal Pandiyamma தான். உங்களோட உங்களோட யூடியூப் மூலமா தான் அவங்க வந்து இதை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
அப்படி இல்ல இல்ல. எஸ், thank you.
ஸோ மிக பெரும் நன்றிகள்.
நம்மளுக்குள்ள தேங்க்யூலா தேங்க்யூலா கிடையாது. ஸோ நீங்களும் நீங்க பாக்குற வியூவர்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு பங்கா இருக்கீங்க. ஸோ அதுக்கு நீங்க சந்தோஷமும் அந்த பிளெஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கும் வந்து சேரும்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு இதெல்லாம் கொடுக்க போற இடத்துல என்னை இவங்க கூட வச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you so much.
Thank you.
நல்லா சார் ஒரு நிமிஷம் கொடுத்து வந்தோம்.
ஒரு
ஐயா தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு ஒரு வேஷ்டி வேஷ்டி.
நீங்க
ஆ யாரு அப்படியா?
ஆ ஒரு பிஸ்கட் என்கிட்ட கொடுங்க. ஆ
ஐயா நான் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆமா, உங்களுக்கு ஒரு வேஷ்டியா? வேஷ்டி கட்டிக்கோங்க. நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
அதான்
ஐயோ இல்ல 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 அதெல்லாம் இல்ல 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 பரவாயில்ல.
நன்றி.
நான்
ஐயா, நாங்க தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு வேஷ்டி இருக்கு, ஆ கட்டிக்கோங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி.
Thank you.
என்ன சேலை, சேலை உங்களுக்கு சேலை, புது சேலை. இன்னைக்கு புத்தாண்டுல
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்ல வாழ்த்துக்கள். நன்றி பண்ணி சாப்பிடுங்க, சாப்பிட்டு தூங்குங்க.
சாப்பிடுங்க
இந்த சேலையை கட்டிக்கோங்க நாளைக்கு.
பாட்டி. பாட்டி இந்தாங்க.
இந்தாங்க உங்களுக்கு புது சேலை.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்தாங்க, இந்த பு- தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு வேஷ்டி. ஆ, சாப்பிடுங்க. உங்களுக்கு வேஷ்டி,
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு வேஷ்டி. ஆ நாளைக்கு கட்டிக்கோங்க. உங்களுக்கு ஒரு சேலை கட்டிக்கோங்க. நன்றிங்கம்மா. ஐயா, நாங்கள் தமிழ் புத்தாண்டுக்காக வேஷ்டி.
உ- உட்காருங்க உட்காருங்க, பரவாயில்ல.
உட்காருங்க. தமிழ் புத்தாண்டுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றிங்க.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புடவை இருக்கு, பிஸ்கெட் இருக்கு, தண்ணி இருக்கு. புடவை கட்டிக்கோங்க. சரி பாட்டி.
பராசக்தி.
தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புடவை இருக்கு, கட்டிக்கோங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்க்கா, தமிழ் புத்தாண்டுக்காக.
ஆ சரி சரி.
ஆமா, இந்தாங்க.
Thanks.
நன்றிங்க. ஆ
அக்கா, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சேலை இருக்கு, பிஸ்கெட் தண்ணி இருக்கு, சேலை கட்டிக்கோங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புடவை இருக்கு, பிஸ்கெட் இருக்கு, தண்ணி இருக்கு, புடவை கட்டிக்கோங்க.
நன்றி நன்றி.
ஆ வர பாட்டி. லேடிஸ் கொடுத்துடலாமா?
First ladies. ஆமாண்ணா,
இந்தாங்க.
அப்படியே வாங்கிட்டு போயிருக்கோம். ஆமாண்ணாங்க.
ஆ கை வந்துடும். ஒன்னே ஒன்று மட்டும் எடுங்க, மீதி எல்லாம் வந்துடும்.
இது யாராவது இந்தாங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
ஏய் இல்ல, அவங்க பொம்பளை ஆள் வாங்கிட்டோம்டா. என்ன இல்ல, பொம்பளை ஆள் கொடுப்போம்டா, வேற ஆள் கொடுப்போம்டா. இல்ல பொம்பளை ஆள் வேணா வாங்கி கொடுங்க. கம்மியாண்டா இருக்காதா அக்கா? பார்த்து
ஆமா, ஒரே நிமிஷம். ம், thank you அக்கா. அக்கா அக்கா பின்னாடி இடிக்க கூடாது. பாட்டி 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 பின்னாடி இடிக்க கூடாது.
தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க.
நான் தந்துடுறேன், நான் தரேன், நான் தரேன்.
பொம்பளை ஆள் போதும்.
நான் உங்களுக்கு பிஸ்கெட்டோட நான் தரேன், நான் தரேன்.
தள்ளி தள்ளிக்கிறோம் தள்ளிக்கிறோம்.
நான் சாரி இருக்கு மாமா, ஒரு சாரி இருக்கு. இந்தா.
பாட்டி பாருங்க போங்க. சரி பாட்டி, நீங்க போங்கம்மா.
இந்தாங்க மாமா,
இந்தாங்க.
இந்தாங்க மாமா. பிஸ்கெட் எடுங்க மாமா, ஒரு பிஸ்கெட் எடுங்க. என்னம்மா வேணும்? அப்பா வர சொல்லுங்க, அப்பா வர சொல்லுங்க. ஆ இருக்காருல.
இப்ப அந்த கீழே இருந்து எடுப்போம்.
எது மாமா? ம்,
இந்தா
இந்தாங்க மாமா.
கூட கூட கூட.
ம், தண்ணி ஒன்று.
நீ இது மாதிரி வேட்டி மட்டும்
என்னம்மா
நீ வேட்டி மட்டும் எடுத்து கையில கொடு.
வேட்டி மட்டும் கொடுத்துருவோமா?
என் கையில கொடு. நான்
ஆ இந்தாங்க. ஆ அண்ணா கொடுத்தது தானே.
கலர் வேட்டியை கொடு. ஆ கலர் கருப்பன்.
ம் அண்ணா தரோண்ணா, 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 தரோண்ணா,
சரி பாட்டி, பாத்துக்க இங்க பாத்துக்க, இங்க பாத்துக்க. இரியா இரியா தம்பி, இப்பதான் வாங்கின நீ.
தரும்,
இந்தா
தரேன் தரேன்.
சரி, கூட கூட கூட.
சரி இந்தாங்க எடுத்துக்கோங்க.
தம்பி, இதான் தம்பி நல்ல வேட்டி.
ஏதோ ஒண்ணு கொடுத்தேன்.
ஆனா கலர் இல்லண்ணே வேற.
அவ்வளவு கலர் வேட்டி முடிஞ்சுச்சு.
இது நல்ல கலர் வேட்டினே. இல்ல வர சொல்லு. இல்ல இங்க ஆள் இருக்காங்களா?
ஆள் இருக்காங்க. நான் அடுத்த வாட்டி அடுத்த மாசம் நான் எடுத்துட்டு வரேன்.
அதை முடிஞ்ச
ஆமா ஒண்ணு ஒண்ணு
இல்லக்கா, இங்க மிச்சம் இருந்துச்சுன்னா தரேன் நான். அதான் மிச்சம் இருந்தா தரேன். நான் மிச்சம் இருந்தா தரேன்க்கா. நான் அதான்க்கா மிச்சம் இருந்தா தரேன். அவங்க லைன்ல நிக்கிறாங்களா, நிக்கிறவங்க கஷ்டம்.
தம்பி பெரியவங்க பெரியவங்க பெரியவங்களுக்கு
பெரிய வாங்கிடும். நீங்க விருப்பம்
ஒண்ணு கூட.
இரு, போயிட்டு வாங்க.
மாமா இவருக்கு ஒண்ணு கொடுத்துருங்க.
ஆ சரி, நல்லா இருக்காரு, நல்லா இருக்கு. ஆ மாப்பிள்ள பாத்தீங்களா?
இல்ல காலிமா,
நன்றி நன்றி. அடுத்த வாரம் அவனை கூப்பிட்டு வரேன்.
காலிமா. ஆ
விஜய் படத்துக்கு வந்தீங்களா?
நன்றி நன்றி.
ஆமா
கண்டிப்பா நான் படம் எடுத்துட்டு இருக்கேன், டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
நன்றி. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
டான்ஸுக்கா?
ஆ
ஆமா ஆமா ஆமா.
ஆ போட்டோ எடுக்கலாமா? நீங்க அப்படி தள்ளி அப்படி வண்டிங்கன்னா வந்து எடுத்துக்கலாம். அங்க வெளிச்சத்துல போய் எடுத்துக்கலாம், வெளிச்சத்துல. பாப்பா அங்க ஒரு போட்டோ.
இந்த வரேன் மாமா. என்னம்மா? இல்ல
அப்படி வெளிச்சம்.
இப்படி நி- மாமா இப்படி நின்றுலாம்.
ஆ
இப்படி நின்று.
எடுங்க.
కుర్చీ పోయి కొట్టమండ్రా.
தள்ளி நில்லுங்க.
லைட்
சொல்லாதடா. அப்ப அந்த செல்லு ஒண்ணு கூட.
பெருசா நீ போன்ல கொட்டுற.
இப்படி தலையா
ஏ, நீ போன்ல கொட்டுற பெருசாமே.
எடுத்தாச்சா?
Thank you
இருண்ணா இருண்ணா எடுக்கல.
ஒரு வீடியோ மாதிரி எடுத்துக்கோங்க.
இவன் சொல்லுடா, அவன் சொல்லு வேஸ்டுடா.
ஆ
ఇప్పుడు తల్లిదా.
ஆ நன்றி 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 நன்றி.
thank you thank you thank you.
பாப்போம் அடுத்த வாரம், அடுத்த வாரம் வரோம். அடுத்த வாரம், அடுத்த வாரம். நன்றி.
தாலி பாட்டி நான் கொண்டு வரேன்.
ஆ, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாய்மா பாய். அடுத்த வாரம், அடுத்த வாரம் பார்ப்போம். அடுத்த வாரம்,
எடுத்துட்டோம்லம்மா.
அவன் எடுக்கல.
அடுத்த அடுத்த வாரம் வரும்போது, அடுத்த வாரம் வரும்போது பார்ப்போம். ஆ பாய்.
கடைசி ஒரு வேட்டி யார் இழுத்தாங்கன்னு எனக்கு தெரியல மாமா.
நான் சொல்ல ரொம்ப சேட்டை. அதுக்கெல்லாம் பாவம் கரெக்டா சொல்லுது, இதெல்லாம் பண்ணக்கூடாதான்னு திட்டுது.
அக்கா, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.
இங்க இருந்தாக்கா கொடு.
ஆமா கொடுத்துருங்க.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அக்கா இன்னொரு பிஸ்கெட் ஒரு இது கொடுக்க. சாமி, தண்ணி பாட்டில் இதோ தரேன். ம். அக்கா இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா, நன்றிக்கா.
எஸ், ஒரு வழியா நாங்க முடிச்சிட்டோம்.
ஆமா, ஸோ ஐம்பது பெண்கள் ஐம்பது ஆண்களுக்கு வேட்டி மற்றும் சட்டைகள் நீ கொடுத்து முடிச்சாச்சு.
ஆமா,
ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆஹ் உங்கள் பாண்டியம்மாவோட பங்கீட்டுக்கு மிக பெரும் நன்றிகள்.
எனக்கு பர்சனலா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் போயிருக்கோம். பட் இந்த மாதிரி விஷயம் நான் first full and full involve ஆகுறது ஃபர்ஸ்ட் டைம் இதுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேச்சுலர் டு மிஸ்ஸஸ் கார்த்திக்ன்றது சம்திங் டிஃப்ரெண்ட். அண்ட் அந்த விதத்துல நான் இந்த பங்குல இருக்கேன்றப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you so much மாமா. Thank you for this lovely opportunity.
Thank you.
Love you. So
இது வந்து என்ன சொல்றது, நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் மக்களுக்கு.
ஆமா.
ஸோ நம்ம வந்து நம்ம ட்ரஸ்ட் சார்பாக நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து.
Ungal Pandiyamma எது எதுல ஸ்பான்சர் பண்றாங்களோ அவங்க வந்து அந்த வீடியோஸ் வந்து நீங்க உங்கள் பாண்டியம்மால போட்டுக்கலாம். பட் அதை தவிர்த்து தொடர்பு அறக்கட்டளையோட பணிகள் வந்து எப்பவுமே தொடர்பு அறக்கட்டளையோட தனி பணிகள் தான். ஸோ அது வந்து எப்பவுமே மிங்கிள் பண்ண மாட்டோம். ஏன்னா அதுல வந்து நான் ஃபவுண்டரா இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள், ஸோ அவங்க எல்லாருமே அதுல இருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது அது எல்லாரும் கூட்டமைப்பா செஞ்சு பண் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாண்டியம்மாவோட தலைமையில அவங்க வீட்டுக்காரா நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதனால இது அவங்க இது இது வந்து இது வந்து அவங்களோட முழுமையான விஷயம்.
அப்படிலாம் இல்லைங்க, சும்மா சும்மா Ungal Pandiyamma சொல்லக்கூடாது. தொடரும் மரக்கட்டையில சேர்ந்துதான் பண்ணது.
கண்டிப்பா கண்டிப்பா. So thank you so much. இந்த இந்த விஷயங்கள்ல வந்து அவங்களோட பங்கு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம நிறைய பண்ணிட்டே இருக்க போறோம் மரக்கட்டளை சார்ந்து.
ஆமா,
ஆஹ் இனி அடுத்து உழைப்பாளர் தினம் வரப்போகுது. ஸோ அதுக்கு ஒரு பிளான் இருக்கு. தென் அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டே இருக்க போறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க, அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நன்றி.
எஸ். இப்போ வந்து பாண்டியம்மாவா இல்லைங்க, நான் வந்து ஒரு ஒரு தொடர்வம் ட்ரஸ்டோட ஒரு மெம்பராக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலியாக பண்ணேன். ஸோ எஸ், இன்னைக்கு அந்த ஐம்பது பேருன்றது ஐநூறு பேராக மாறணும், கண்டிப்பாக மாறும். With all your blessings and love, keep supporting us. And சேனலில் இருக்க எல்லாருமே வந்து இதில் ஒரு ஒரு பங்கு, ஓகேங்களா? One one percent. So அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அண்ட் இந்த பிளெஸிங்ஸும் உங்களையும் வந்து சேரும். So keep supporting us. ஒரு நல்ல ஒரு சூப்பரான வீடியோ, ரொம்ப மனசுக்கு நிறைவான வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணுவோமா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தென் Ungal Pandiyamma சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So as usual negative comments போறவங்களுக்கு பெரிய நன்றிகள்.
போடுங்க, இதுக்கு ஏதாவது போடுவீங்க, போடுங்க, போட்டுக்கிட்டே இருங்க.
நீங்க நீங்க வியூஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா. ஸோ ஃபன் இருக்கா?
So thank you thank you thank you.
ஃபன் இருக்கு. Dance இருக்கா? டான்ஸ் இருக்கு. என்டர்டைன்மெண்ட் இருக்கா? என்டர்டைன்மெண்ட் இருக்கு. எமோஷனல் இருக்கா? எமோஷனல் இருக்கு. எல்லாமே இருக்கு.
அடடா,
ஸோ மறக்காம பெல் பட்டனை தட்டிருங்க. பாய்.
பாய் பாய்.